வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டஃபே பிரைவேட் லிமிடெட்ல இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான முழு தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்லாம் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வதான் தற்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா நம்மளுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 26 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கு என்ன படித்தவர்கள்லாம் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐயில் எனி ட்ரேடு முடித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் எனி டிபார்ட்மெண்ட் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் டிகிரியில் பிஇ மற்றும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தவர்களும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன ஜாப் ரோலுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் அப்ரெண்டிஸ் ட்ரைனிக்கு தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்தில் ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 17,000லேருந்து 18,500 வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் ஓடி அவைலபிள் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்துருந்தோம். இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரூமும் அவைலபிள் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் என்பதும் தெளிவாக இந்த நிறுவனத்திலிருந்தே கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய புதுப்பாக்கம் அப்படின்ற லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவல் இன்னும் நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பேரை கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன கல்வி தகுதி தேவைப்படுது, நமக்கான டேக் ஹோம் சேலரி எப்படி இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.